ரொம்பவே ஹெல்தியான ஒரு ரெசிபி தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். வந்து நம்ம இன்னைக்கு பீட்ரூட் ரைஸ் தான் பார்க்க போகிறோம். அதுக்கு ஒரு கடாயில் கொஞ்சமாக ஆயில் ஊற்றிக்கோங்க. நான் இதில் தேங்காய் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். அது கூடவே கொஞ்சம் கடுகு போட்டுக்கோங்க. கடுகு பொரிஞ்சதும் அது அது கூட ஜீரகம் சேர்த்துக்கலாம். நான் வந்து நீங்கள் ஜீரக பொடி போடுறதா இருந்தால் ஜீரகம் தேவையில்லை. நான் இதில் ஜீ முழு ஜீரகம் சேர்த்துருக்கேன். அப்புறமா நம்ம வந்து கடலைப்பருப்பு போட்டுக்கலாம். நான் இதில் வந்து ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு போட்டிருக்கேன். போட்டு அதை நல்லா தாளிச்சு விட்டு கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கோங்க. கருவேப்பிலை ஒரு கொத்து போட்டுக்கோங்க. நல்லா போட்டு வதக்கிட்டு அது கூடவே ஒரு நான் ஒரு மூணு பச்சை மிளகா போட்டுக்கிறேன், ரெண்டாட்டு கீரி. அப்புறமா வந்து ஒரு கப் வெங்காயம் போட்டுக்கலாம். குட்டி குட்டியாக கட் பண்ணி அதையும் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. அப்புறமா வந்து நீங்கள் இது இதில் நீங்கள் உப்பு போட தேவையில்லை. காய் போட்டுட்டு அதுக்கப்புறமா உப்பு போட்டால் தான் நல்ல கலர் வந்து உங்களுக்கு நல்லா கிடைக்கும். பீட்ரூட்டோட ஒரிஜினல் கலர் கிடைக்கும். இது நல்லா தாளிச்சுக்கோங்க. இந்த க பொரியல் வச்சா சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இது ரொம்பவே பெஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக இது சாப்பிடுவாங்க, கலர்ஃபுல்லாக இருக்கனால. அப்படி நான் வந்து இதில் ரெண்டு பீட்ரூட்டாக நான் வந்து துருவி வச்சுருக்கேன். அதை நம்ம ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிட்டு நல்லா வதக்க விட்டுருங்க. வதக்கி விட்டுட்டு அது கூடவே கொஞ்சமாக உப்பு போட்டு வதக்குங்க. அப்போ தான் அந்த கலர் வந்து நம்மளுக்கு அப்படி மெயின்டைன் ஆகும். ஸோ வந்து அது கூடவே நம்ம உப்பு போட்டுக்கோங்க. உப்பு போட்டுட்டு நம்ம மசாலா இதில் எதுவுமே ஆட் பண்ண போகிறது இல்லை. ஏன்னா இந்த பச்சை மிளகாவோட காரமும் அப்புறமா அந்த ஸ்பைசஸோட டேஸ்ட்டும் இதெல்லாம் தான் நம்மளோட ஃப்ளேவரு. எதுவுமே போட தேவையில்லை. லாஸ்ட் வேணால் கொஞ்சமாக நீங்கள் வந்து இது காயப்பொடி போட்டுக்கோங்க. காயப்பொடி வேணும்னா போட்டுக்கலாம், இல்லைன்னா தேவையில்லை. அப்புறமா இடித்த பூண்டு கொஞ்சமாக சேர்த்துக்கோங்க. அப்புறமா கொஞ்சமாக தண்ணி ஊற்றி அதை தொளிச்சு தொளிச்சு வேக வச்சு எடுத்துக்கோங்க. ரொம்ப சாஃப்டாக வேகணும்லாம் வேண்டாம், லைட்டாக வெந்தாலே போதும். குழந்தைங்களுக்கு கொடுக்கறதா இருந்ததுன்னா இதை நீங்கள் அரைச்சிட்டு சாதத்து கூட கூட சேர்த்துக்கலாம். ரொம்ப சின்ன குழந்தையா இருந்ததுன்னா, மென்று சாப்பிட்ற குழந்தையா இருந்ததுன்னா நீங்கள் ரைஸ் அதில் தாராளமாக அது கூடவே போட்டுக்கலாம். ரொம்பவே டேஸ்டியாக இருக்கும். அவங்க மறுபடியும் செஞ்சு கேட்பாங்க, அவ்வளோ டேஸ்டியாக இருக்கும். இதில் நான் வடித்த சாதத்தை போட்டுட்டு வதக்கி எடுத்துக்கிறேன். அது வந்து ஆஃப் இப்போ நீங்கள் ஆஃப் பண்ணிடுங்க. இதுக்கப்புறம் அது வேக வேண்டாம். ஆஃப் பண்ணிட்டு அதுக்கப்புறமா மிக்ஸ் பண்ண ஆரம்பிங்க. ஏன்னா வந்து ரைஸ் வந்து ஒட்ட ஆரம்பிச்சிரும், அந்த பாத்திரத்தில் ஒட்ட ஆரம்பிச்சிரும். அதனால நீங்கள் ஆஃப் பண்ணிட்டு இந்த மாதிரி மிக்ஸ் பண்ணிக்கோங்க. லாஸ்ட்டாக ஒரு ஸ்பூன் கீ போட்டுக்கோங்க, நெய் போட்டுக்கோங்க. ரொம்ப இது நம்ம உடம்புல இருக்கிற பிளட் கவுண்ட்டை வந்து இன்க்ரீஸ் பண்ணும். அதுக்கப்புறமா ரொம்பவே ஸ்டெமினாவாக இருக்கும். இது நீங்கள் கண்டிப்பாக லோ கொலஸ்ட்ரால் இருக்கக்கூடியவங்க ட்ரை பண்ணி பாருங்க, ரொம்பவே நல்லது. மறக்காம என்னோட சேனலை லைக், ஷேர், சப்ஸ்கிரைப், கமெண்ட் பண்ண மறந்துடாதீங்க. Thank you.